பொதுத் தேர்தலுக்காக தேசிய மக்கள் சக்தி ஏற்பாடு செய்திருந்த மற்றுமொரு பிரசார கூட்டம் இன்று பிற்பகல் குருநாகலில் நடைபெற்றது.
මේගොල්ලෝ කවදාවත් ග්‍රාමීය ජනතාවගේ දුප්පත්
இவர்கள் ஒருபோதும் கிராமிய மக்களின் வறுமையை போக்குவதற்கான செயற்பாடுகளில் ஈடுபடப் போவதில்லை. மக்கள் வறுமையில் இருக்கும் வரையிலே அவர்கள் அதிகாரத்தில் இருக்க முடியும். கழிவறைக்கான பொருட்களை வழங்கிவிட்டு வாக்களிக்குமாறு கூறுகின்றனர். உணவுப் பொதியை வழங்கிவிட்டு வாக்களிக்குமாறு கோருகின்றனர். இரண்டு கூரை தகடுகளை வழங்கிவிட்டு வாக்களிக்குமாறு கூறுகின்றார்கள். சாராயத்தை வழங்கிவிட்டு வாக்களிக்குமாறு கூறுகின்றனர். ஏன் அவர்களின் வறுமையை பயன்படுத்துகின்றார்கள்? இதுவே அவர்களின் அதிகாரத்தின் இரகசியம். மக்கள் வறுமையில் இருக்கும் பொழுது அரிசி விநியோகித்து வாக்கினை பெறுகின்றார்கள். மக்கள் வறுமையால் இருந்தால் புடவையை வழங்கிவிட்டு வாக்கினை பெற முடியும். இரண்டாயிரம் ரூபாய் வழங்கி வாக்கினை பெறுகின்றார்கள். ஆகவே அவர்களின் அரசாங்கம் ஒருபோதும் வறுமையை ஒழிக்காது. வறுமையை அவர்களின் அதிகாரத்தின் இரகசியமாகும். கிராமிய வறுமையை ஒழிப்பதே எமது அரசாங்கத்தின் முதன்மையான செயற்பாடாகும். விவசாயம் மேற்கொள்ளும் மக்களுக்கு அதனை நன்மையடையக்கூடிய செய்கையாக மாற்றுதல், மீன்பிடி தொழிலை இலாபமீட்டும் தொழிலாக மாற்றுதல், குறித்த பகுதியில் காணப்படும் வளங்களை இவ்வாறு பயன்படுத்துவது அனைத்தினையும் உரிய முறையில் செயற்படுத்தி கிராமத்துக்கு புதிய பொருளாதார திட்டத்தை முன்னெடுப்போம். பொருளாதார ரீதியில் முன்னேறும் திட்டங்களை நாம் முன்னெடுக்க உள்ளோம். கல்வி மூலம் கிராமத்தின் வறுமையை இல்லாமல் ஒழிக்க முடியும். கல்வி கற்ற பிள்ளைகள் இருப்பார்களாயின் அந்த குடும்பம் வறுமையிலிருந்து நீங்கும். பிள்ளை கல்வி கற்காமல் வறுமையில் இருப்பார்களாயின் குடும்பம் வறுமையில் வாடும் நிலை ஏற்படும். வறுமையை நீக்குவதற்காக பொருளாதார செயற்பாடுகளை நாம் முன்னெடுப்போம். கல்வித்துறையில் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தி பாடசாலையிலிருந்து வெளிவரும் மாணவர்கள் தொழில் தகமையுடன் எதிர்காலம் தொடர்பிலான பாதையை அமைத்துக் கொண்டே வெளியேறுவார்கள். இதிலிருந்து எவரையும் தனிமைப்படுத்த இடமளிக்க மாட்டோம்.
අයාලේ වැටෙන්න ඉඩ දෙන්නේ නෑ.